ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நத்தம் அரசினர் மேல்நிலை பள்ளிக்கு வந்திருக்கோங்க. அவங்களோட ஆண்டு விழாவை தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக இன்விடேஷன் அமைச்சு கெஸ்டெல்லாம் கூப்பிட்டு மிக பிரம்மாண்டமாக செஞ்சுருந்தாங்க. ஸோ ஆண்டு விழாவுக்காகவே லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காரு அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர். ஸோ இங்கே பாருங்கள், பயங்கர பிரம்மாண்டமாக ஸ்டேஜெல்லாம் போட்டு இந்த தொகுதியோட எம்எல்ஏ வந்து சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. அவங்க ஸ்கூலில் ஜேஆர்சி ஸ்கவுட் எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஆண்டு விழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. ஸோ ஸ்கூலில் வந்து டெக்கரேஷன் மொதற்கொண்டு எல்லாமே மொதல் நாள்லேருந்தே லைட்டிங்லாம் அமைச்சு பயங்கரமாக சூப்பராக இந்த மாதிரி ஒரு annual day வந்து கவர்மெண்ட் ஸ்கூலால் பண்ண முடியுமா? எல்லாராலையும் எல்லாரும் வாயில் விரல் வைக்கிற அளவுக்கு செலவு பண்ணி பயங்கரமாக மாணவர்களோட வந்து அவங்க எல்லா விதத்திலும் நல்ல விதமாக மாணவர்கள் வரணுங்கிறக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அந்த தலைமை ஆசிரியர் பண்ணிட்டு இருக்காரு. சிறப்பு விருந்தினரை இந்த அளவுக்கு சூப்பராக வரவேற்றிருக்காங்க. எனக்கே அப்படியே மெய் சிலிர்க்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் இந்த மாதிரிலாம் நடந்து பார்த்துருப்போம். ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா வரவேற்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறையா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அந்த பள்ளி ஆசிரியரும் தலைமை ஆசிரியர்களும் அந்த மாணவர்களும் அவங்க அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளிக்கூடம் வந்து எல்லா பள்ளிகளுக்கும் வந்து அரசு பள்ளிகளுக்கும் வந்து ஒரு முன் உதாரணமாக இந்த ப்ரோக்ராம் எடுத்து எல்லாருமே ஒரு டீம் ஒர்க்காக பண்ணி இந்த மாதிரி ஒரு சிறப்பிக்க வச்சுருக்காங்க. ஸோ சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்றதா இருக்கட்டும், மாணவர்களோட பங்களிப்பு எல்லாத்துலேயும் மாணவர்கள் பங்களிப்பு இருக்குது. அடுத்ததுங்க ஆறுநூறு பரிசுகள்ங்க. ஒன்றல்ல ரெண்டல்ல பத்து இருபது இல்லைங்க. ஒரு அரசு பள்ளியில் ஆறுநூறு பரிசுகள் எந்த ஒரு ஸ்பான்சர்ஷிப்பும் இல்லாமல் முழுக்க முழுக்க தலைமை ஆசிரியர் செலவு பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும், இருக்கிற மாணவர்கள் வந்து சந்தோஷமாக அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாமே கபடியிலேருந்து வாலிபால்லேருந்து எல்லாம் வின் பண்ணவங்களுக்கும் ஆறுநூறு பரிசுகள். அது இல்லாமல் ஆசிரியர்களுக்கு சிறப்பு பரிசுகள். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கு கேஷ் ப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணவங்களுக்கு மெடலு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் பரிசுகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் எல்லாமே இருக்குது. மல்லர் கம்பத்தம் இங்கே வந்து இந்த பள்ளியில் வந்து உங்கள் ப உங்கள் பையனோ ஒரு பொண்ணோ சேர்ந்துட்டாங்கன்னா வெறும் படிப்பு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி மல்லர் கம்பம், அதுக்கப்புறம் சிலம்பம் இருக்குங்க, அதே மாதிரி ஜூடோ இருக்குங்க, கராத்தே இருக்குது, எல்லா வசதியுமே இந்த பள்ளிக்கூடத்தில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. செஸ்ஸு இருக்குங்க. அதே மாதிரி கியூபிக், உங்கள் குழந்தைங்க எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் பேர் கொடுத்து அந்த வகுப்பில் சேர்ந்துக்கலாம். இப்படி அரசு பள்ளியில் வந்து தனி திறமையை கண்டுபிடிச்சி அந்த திறமையில அந்த குழந்தைய வந்து ஊக்குவித்து அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குற வசதி இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குங்க. ஸோ சிங்க பெண் பாருங்க எந்த அளவுக்கு சிலம்பம் சுத்துறாங்க. ஸோ பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் சாதிப்பாங்க. அதாவது இந்த பள்ளியில் இரு இருவருக்கும் சம உரிமை. அதே மாதிரி பாருங்க நம்ம பசங்க அழகாக டைவ் அடிக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பசங்க வந்து சிலம்பம் சுத்த வராங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக. ஸோ இதுக்கு வந்து முழுசாக ஊர் பொதுமக்களுமே நிறைய வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. பிடிஐ தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆண்டு விழாவாக இது நடந்திருக்கு. ஸோ ஒவ்வொன்றா நம்ம போட்டுட்ருக்கோம் பாருங்கள். பசங்க வந்து சிலம்பம் சுற்றுறாங்க. ஸோ அடுத்து வந்து இன்னொரு மாணவர் வராரு பாருங்க. அப்படியே இரண்டு கைகளை வச்சு சிலம்பம் பண்ணுறாருங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ ஒவ்வொன்றுக்கும் பார்த்து பார்த்து எந்த மாணவர்கள் வந்து எதில் டேலண்ட்டோ அதுக்காக பிஇடி சாருங்களும் அதை கண்டுபிடிச்சி இங்கே ஸ்போர்ட்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, எஜுகேஷன்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து கலை நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. எப்போதுமே நம்ம பரதநாட்டியம் நம்மளோட தமிழகத்தோட பெருமையை சாற்ற ஒரு ஒரு நடனம். ஸோ அது வந்து அழகாக அந்த பொண்ணு அற்புதமாக ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து கலை நிகழ்ச்சியில் எல்லா மாணவர்களுமே, அதாவது மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேஷன் இம்பார்ட்டன்ட். நம்ம ஜெயிக்கிறோம் தோக்கிறத தாண்டி நிறைய எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே பாருங்க. மாணவர்களுடன் மாணவர்களாக ஆசிரியர்களும் அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து இன்னும் நல்லா வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு அவங்க தினம் தினம் கற்கின்ற ஆசிரியர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவையோ அதை அவங்க கற்றுக்கிட்டு, ஸோ நாட்கள் இல்லைனாலும் இவங்க ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு பெர்ஃபார்ம் பண்ணி மாணவர்களை என்கரேஜ் பண்ணுற ஆசிரியர்களும் இங்கே இருக்காங்க. ஸோ ரெண்டு ஆசிரியர்கள் வந்து இங்கே மோட்டிவேஷ்னல் சாங்ஸ் பாடிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசு பள்ளியில் உங்கள் குழந்தைங்க சேரணும்னா நான் வந்து தலைமை ஆசிரியரோட நம்பர் இங்கே கொடுக்குறேன். நீங்கள் என் அட்மிஷன் சம்மந்தமாக எந்த கொரிஸ் இருந்தாலும் அவருக்கு காண்டாக்ட் பண்ணி, இந்த பள்ளியில் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்குது. இந்த ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்திய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி.